கோவையில் நடைபெற்ற வரி ஆலோசகர் சங்க கூட்டத்தில் சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நாட்டில் அதிகரித்து வரும் சிக்கலான மற்றும் மாறிவரும் வரி சட்டங்களுக்கு வரி ஆலோசகர் பங்கு என்பது மிக முக்கியமாக ஒன்றாக உள்ளது. குறிப்பாக வரி ஆலோசகர் என்பது ஒரு வரி நிபுணராகவும், அவர் வாடிக்கையாளர்களுக்கு வரிகளை தாக்கல் செய்யவும், அவர்களின் வரிகளை மேம்படுத்தவும் மற்றும் அவர்களின் வரிகளை திட்டமிடவும் உதவுகிறது. இத்தகைய வரி ஆலோசகர் சங்கத்தின் 17ஆம் ஆண்டு ஆலோசனைக் கூட்டம் கோவை வடகோவை குஜராத் சமாஜ் வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக சுதந்திர தின விழாவை ஒட்டி பள்ளியில் படிக்கும் உறுப்பினர்களின் குழந்தைகள் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. வரி ஆலோசகர் சங்கத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் மோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக எழுத்து சித்தர் முகில் தினகரன், தமிழ் செம்மல் கலைமாமணி ராமலிங்கம் மற்றும் நிறுவனர் நடராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். இதில் வரி ஆலோசகர் சங்கத்தின் செயலாளர் சபரிநாதன், துணைத் தலைவர் ரமேஷ், துணை செயலாளர் ராஜேஷ் குமார், பொருளாளர் முருகேஷ் குமார் மற்றும் சிவதாசன், பிரவீன்குமார், சுப்பிரமணியன், ராகவேந்திரன், மெய்யன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் தலைவர் சுரேஷ், நிர்வாகி செந்தில் உள்ளிட்ட உறுப்பினர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர்.
டாக்ஸ் கன்சல்டன்ட் சொசைட்டியின் 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எங்களது சங்கம் 8/8/2008 முதல் இயங்கி வருகிறது. எங்களது சங்கம் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு தலைவரை தேர்ந்தெடுத்துள்ளது. எங்களது பாலிசி ஒரு வருஷத்துக்கு ஒரு தலைவர், ஒரு செயலாளர் அந்த என்ற செயல்முறையில் தான் வருகிறது. 17 வருடமும் சிறந்த தலைவர்களையும் சிறந்த உறுப்பினர்களையும் உருவாக்கியுள்ளது. எங்களது பணிகள் என்னவென்றால், அதாவது டாக்ஸ் கன்சல்டன்ட் சொசைட்டியில் வந்து நிறையா வந்து அக்கௌண்டன்ட்ஸ், கன்சல்டன்ட்ஸ் ப்ளஸ் அட்வொகேட்ஸு, ஆடிட்டர்ஸ் எல்லாருமே உருவாக்கப்பட்டுள்ளார்கள். இங்கே வந்து நாங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த குஜராத் சமாஜில் தான் நாங்கள் மீட்டிங் போட்டுட்டு எவ்ரி முதல் சனிக்கிழமை எங்களது ஸ்டடி சர்க்கிள் மீட்டிங் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. திறம்பட நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது அரசாங்கத்துக்கும் எங்களை மாதிரி ஒரு சங்கத்துக்கும் நிறையா வந்து முன்னுதாரணமாக இருந்து நிறையா வரி வசூல்கள் செய்து கொடுத்து எங்களது சங்கம் இந்த வருடம் தலைவர் திரு மோகன் அவர்களை தேர்ந்தெடுத்துள்ளது.